வணக்கம். தமிழ் இலக்கிய திறனாய்வு தேர்வுக்கு ஆர்வமுடன் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் மாணவ கண்மணிகளுக்கு வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது நான்காவது வினா. கடந்த ஆண்டு தேர்வில் கேட்கப்பட்ட நான்காவது வினா. கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றின் வேகத்தை குறிப்பிடுபவர் யார்? இந்த கேள்வி இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கேட்கிறதா என் குரல். இதற்கான விடை என்ன அப்படின்னா மதுரை இள நாகனார் அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான விடை. இது எந்த பகுதியில் இடம்பெற்று இருக்குது அப்படின்னா நம்முடைய பாடப்பகுதியில் பக்கம் 28, 28வது பக்கத்தில், இப்போ 28வது பக்கத்தில் தடம் பதிப்பேன் நான் அப்படிங்கிற தலைப்பின் கீழே தான் இந்த பகுதி கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னு வேகத்தை, காற்றின் வேகத்தை மதுரை இளநாகனார் அப்படிங்கிறவர் குறிப்பிடுறாரு அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு மேலே முன்னாடி காற்றின் ஆற்றலை வலிமிகின் வழி இல்லை என்று பாடியவர் ஐயூர் முடவனார் அப்படிங்கிறவர். இப்போ இதிலே இரண்டு வினாக்கள் நம்ம என்ன செஞ்சாச்சு, பார்த்தாச்சு. இந்த ஐயூர் முடவனாரும் இதே பகுதியில் என்ன செய்யப்பட்டிருக்கு, ஆப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி விடை குறிப்பில் அதில் வெண்ணி குயத்தியார் அப்படிங்கிற குறிக்கப்பட்டிருக்கு. அந்த வெண்ணி குயத்தியார் வந்து கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடிய சங்ககால பெண் புலவர் தான் வெண்ணி குயத்தியார். இவங்க வந்து வலி அப்படின்னு சொல்லிங்கிற சொல்ல குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுவும் பக்கம் 28 இடம்பெற்றிருக்கு. இதை அப்படியே தொடர்ந்து வாசிங்க. இந்த ஒரு முழு பாடத்திலிருந்து உங்களுக்காக இப்பொழுது ஒரு 20 வினாக்கள், இந்த 20 வினாக்கள் மட்டும் உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன் இப்போ கொடுக்குறேன். நாளைக்கு அதற்கான விடைகளை நீங்கள் வந்து கூடுமான வரைக்கும் என்ன செய்யுங்க, இந்த கமெண்ட் பாக்ஸில் விடைகள் எல்லாத்தையும் குறிப்பிடுங்க. நாளைக்கு உங்களுக்கு அதற்கான விடைகள் பதிவிடப்படும். இயல் 2 கேட்கிறதா என் குரல் அப்படிங்கிற பகுதியில் இருந்து மட்டும்தான் இந்த 20 வினாக்கள் இருக்கிறது. இந்த 20 வினாக்கள் இதற்கான லிங்க் உங்களுக்கு வந்து என்ன செய்யுது, இதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். அதிலிருந்து நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், இந்த வினாக்கள் PDF வடிவில் நீங்கள் பதிவிறக்கம் செய்து இதற்கான விடைகளை எழுதி பார்க்கலாம். இல்லை அப்படின்னா இதற்கு இப்பொழுது குறிப்புகள், விடை குறிப்புகள் எதுவும் கொடுக்காம வினா மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் பயிற்சி எடுங்கள், மிகவும் சிறப்பாக உங்களுடைய பயிற்சியானது அமையும். வாழ்த்துக்கள். இதில் ஒரு 4 வினாக்கள் முல்லைப்பாட்டிலிருந்தும் இடம்பெற்றிருக்கிறது. அதற்கும் சேர்த்து வினாக்களை கண்டுபிடித்து படியுங்கள். தொடர்ந்து இந்த வலையொலி பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி.